வள்ளுவம் அறிவோம் பாகம் ஒன்று. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னோடி திருக்குறள். மனிதர்களைப் போலவே நூல்களுக்கும் அகம் புறம் என்று இரண்டு தன்மைகள் உண்டு. புறத்தில் வேதங்கள், மனுதர்மம், சுருதி, அர்த்த சாஸ்திரம் என எல்லா நூல்களும் நீதியை போதிக்க எழுதப்பட்டவை போலவே பொதுத்தன்மையுடன் தோற்றமளிக்கும். ஆனால் அகத்தில்தான் அந்த நூல்களின் உண்மைத்தன்மையை நம்மால் உணர முடியும். அகத்தில் அர்த்த சாஸ்திரம் பொருளை முதலாகவும் மனுதர்மம் வர்ணத்தை முன்னிலைப்படுத்தியும் எழுதப்பட்ட நூல்களாகும். இதுபோன்று ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மையான குணம் உண்டு. இந்த நூல்களில் எல்லாம் அரசன், மதகுரு, பூசாரிகளே முதன்மையானவர்கள். இந்த எல்லா நூல்களும் கடவுளால் மனிதனுக்கு வழங்கப்பட்டது என்றே குறிப்பிடப்படுகின்றன. உதாரணமாக மோசசிடம் செகோவே கடவுளும், யூதர்களுக்கு தமிசு என்ற நீதி தேவதையும், ரோம் நாட்டில் கோயிலின் குறிப்பிட்ட அர்ச்சகர்களும், இந்து சட்டங்களை மனுவுக்கு ஆண்டவனும் வழங்கியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் திருக்குறள் மட்டுமே மனிதனால் மனிதனுக்கு சொல்லப்பட்ட அறநூல் எனலாம். மற்ற நூல்கள் எதை செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே முதன்மையாக வைத்து எழுதப்பட்டவை. உதாரணமாக பிளாட்டோவின் குடியரசு, தாமஸ் மூரின் மேன்மை உலகம் போன்றவை புதிய மேன்மை உலகத்தை படைக்க நினைத்து தோல்வியை தழுவின. ஆனால் திருக்குறள் எதை செய்ய வேண்டும் என்பதை விட எதை செய்யக்கூடாது என்பதையே அதிகம் வலியுறுத்தும். நட்பிற்கு தீ நட்பு, கூடா நட்பு என்றும், வாழ்க்கை துணை நலத்திற்கு பெண் வழிச்சேரல், வரைவின் மகளிர் என்று எதை செய்ய வேண்டும் என்பதை விட எதை செய்யக்கூடாது என்பதையே திருக்குறள் அதிகம் வலியுறுத்துகிறது. அதனால்தான் காலத்தை வென்று முடியாட்சியில் எழுதப்பெற்ற நூல் குடியாட்சியிலும் ஒத்திசைந்து செல்கிறது. திருக்குறளில் அறமே முன்னிலையானது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என எல்லா உயிர்களுக்குமான அறத்தை வலியுறுத்துவது அதன் தனிச்சிறப்பு. திருக்குறள் எவ்வாறு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னோடியாக விளங்குகிறது என்பதை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். நீதிமன்றம். இந்திய சட்டங்களை தண்டனை முறை சட்டங்கள், பொருளாதார சட்டங்கள் மற்றும் நல்வாழ்வு சட்டங்கள் என மூன்றாக பிரிக்கலாம். இந்த எல்லா சட்டங்களின் அடிப்படையும் திருக்குறளில் உள்ளது என்பது அதன் தனிச்சிறப்பு. எந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலும் நீதிமன்றம், குற்றம், தண்டனை என்பவை மிக முக்கிய மூன்று கூறுகளாகும். இந்த மூன்றையும் வரையறுத்து கூறியதில் திருக்குறளுக்கு நிகரான நூல் வேறொன்றுமில்லை.
நீதிமன்றத்தில் நீதி எவ்வாறு நடுநிலையாக வழங்க வேண்டும் என்பதற்கு பல சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. இந்த சட்டங்கள் அனைத்திற்கும் அடிப்படையாக அமைந்திருக்கிறது திருக்குறள். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. குறள் ஐநூற்று நாற்பத்து ஒன்று. இக்குறளில் குற்றத்தை எந்த வகையானது என ஆராய்ந்து எந்த தரப்பையும் முறையின்றி ஆதரிக்காமல் நடுநிலை தவறாது உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வேறுபாடின்றி ஆவணங்கள் மற்றும் சாட்சிகளை தேர்ந்தெடுத்து தீர்ப்பு வழங்குவதே சரியான நீதி என்கிறது. இதையே இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினான்கு, பதினைந்து, இருபத்தி ஒன்று மற்றும் இந்திய குற்ற விசாரணை சட்டம் முன்னூற்று பத்தொன்பது வலியுறுத்துகிறது. குற்றம், குற்றமனமும் குற்றச் செயலுமே குற்றத்திற்கு அடிப்படையான இரண்டு காரணிகள் என்கிறது அரசியலமைப்பு சட்டம். அதையே மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும் குறள் நானூற்று ஐம்பத்து ஐந்து என்கிறது திருக்குறள். அதேபோல் ஒரு செயல் குற்றமாவதற்கு நான்கு நிலைகள் உள்ளன. மனதில் நினைத்தல், அதற்கான முன்னேற்பாடு, முயற்சி மற்றும் முடிவு என்பன அவை. இந்த குற்றச் செயலுக்கு இந்திய தண்டனை சட்டம் ஐநூற்று பதினொன்றில் தண்டனை உள்ளது. ஆனால் இந்த நிலைகளில் மிக முக்கியமானது மனதால் நினைத்தல் என்னும் முதற் நிலையே. அதை உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தார் கள்வேம் எனல் குறள் இருநூற்று எண்பத்து இரண்டு என அடுத்தவர் பொருளை அவருக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது என்கிறது குறள். தண்டனை. தண்டனை பொறுத்தவரை இரண்டு நிலைப்பாட்டை திருக்குறளில் காணலாம். குற்றம் பொதுவானதாக ஒரு நாட்டிற்கு இழைக்கப்பட்டால் அதை கடுமையாக கண்டிக்கிறது திருக்குறள். கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்குள் களை கட்டதனொடு நேர். குறள் ஐநூற்று ஐம்பது. குற்றம் செய்தவருக்கு குற்றத்தின் அளவே தண்டனை வழங்க வேண்டும் என்று உரைக்கும் குறள், கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஓர் அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும் என்கிறது. அதுவே குற்றம் தனிநபருக்கு இழைக்கப்பட்டால் குற்றம் செய்தவரை பொறுத்து கொள்ளுமாறும் குற்றம் செய்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிறது. இந்த நிலை முரணுக்கு காரணம் தனிநபர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தண்டிக்க கூடாது என்பதும், அரசாங்கம் மட்டுமே தண்டித்தால்தான் மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை உணர்ந்து இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் குறள் முன்னூற்று பதினான்கு என்கிறது திருக்குறள். இதையே நம் அரசியலமைப்பு சட்டங்களும் வழிமொழிகிறது.
முடியாட்சி, மறைமுக முதலாளித்துவம், குடியாட்சி, மக்களாட்சி, கம்யூனிசம், சோசலிசம் என உலகிலுள்ள எல்லா வகை ஆட்சி முறைகளுடனும் திருக்குறள் பொருந்தி போகிறது என்பதே வரலாறு கூறும் உண்மை. நீதிமன்றம், குற்றம், தண்டனை என சட்டத்தின் எல்லா கூறுகளையும் திருக்குறள் உரைப்பதால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னோடி திருக்குறள் என்பதில் வியப்பொன்றுமில்லை. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.